வணக்கம். ஃபஸ்ட் பார்ட் போட்டது இதாக இருக்குது. இப்போ இதில் செகண்ட் பார்ட் போட போகிறோம். அப்படியே இதில் ஏற்கனவே 6 மணி கோர்த்து காமிச்சிட்டேன். இதில் ரெண்டாவது மணியில் தான் இருக்கணும். முதல் பிங்கை விட்டு வெள்ளை பக்கத்தில் இருக்க ரெண்டாவது பிங்கில் தான் நிற்கணும். மேலே விழும். அப்போ தான் கரெக்டாக வரும். பாருங்க. இதில் இடது பக்கத்தில் இருந்து வலது பக்கமாக கோர்க்க வேண்டும். இடது பக்கத்தில் ஒரு 5 மணி கோர்த்துட்டேன்னா 6 மணி ஆகும். இப்போ பாருங்கள், வருதா? அடுத்து முதல் ஏற்கனவே கீழே ஒரு 6 மணி போட்டிருந்தோம்ல, முத்தோட மூடி மாதிரி, அந்த இடத்துல இருக்கிற அதில் அடுத்த பாசி ஒன்றில் உள்ளே போடணும். இதில் இந்த பாசிக்குள்ளே உள்ளே விடணும். அப்போ 2 பாசி கணக்கு வரும். இப்போ இதில் 3 பாசி கோர்த்து 5 மணி ஆக்கணும். 5 இருக்கிற மாதிரி பூவாக்கிட்டோம்னா அப்படியே அது கீழே இருக்கிறத பார்த்துட்டே எத்தனை எண்ணிக்கை வருதோ அந்த மாதிரி கணக்கு பண்ணியே நம்ம போடணும். இல்லை இதே மாதிரி ஒன்று செஞ்சுட்டு ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணிடணும். அவ்வளோதான். இப்போ 6, இதுக்கு மேலே 5. மறுபடியும் அந்த பக்கத்தில் இருக்க 6 மணியில் ஒரு நரம்புக்குள்ளே உள்ளே விட்டு எடுக்கணும். வலது பக்கம் நரம்பு விட்டுட்டு இப்போ நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி இப்படி திருப்பி வச்சுட்டு இப்படி இருக்கிற மாதிரி தோதுக்கு திருப்பிக்கணும். இப்போ இந்த பக்கம் இடது பக்கமாயிரும். இது திருப்பி வச்சுக்கணும். இப்படி ஆயிரும். இங்கிட்டும் இங்கிட்டும் ஆயிருக்கு. இப்போ பாருங்கள், 6 5. இப்போ இங்கே மறுபடியும் 6 ஆக்கணும். இப்போ இங்கே 4 கோர்க்கணும். 4ல் 3 வந்து இடது பக்கமாகவும் வலது பக்கமாக ஒரு பாசியும் கோர்ப்பேன். இந்த மூணாவது பாசியில் தான் இடது பக்கமாக இருக்க மூணாவது பாசிக்குள்ள மட்டும் தான் உள்ளே விட்டு எடுக்கணும். இந்த கோர்த்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், வயர் நரம்பு வந்து இங்கே வந்து நிற்கணும். 6 போட்டிருப்பேன். ஆனால் 4 பாசி உள்ள கூடாமல் வலது பக்கத்தில் ஒரு பாசியும் இடது பக்கத்தில் 3 பாசி கொடுப்பேன். இந்த மூணாவது பாசியில் தான் 2 நரம்பு உள்ளே விட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், 6 5 6 இங்கே இருக்குது. இப்போ இங்கேருந்து பக்கத்தில் இருக்க இந்த அப்படியே ஒரு 6 மணி கோர்க்கணும். அப்போ ஏற்கனவே 1ல் இருக்கோமா, 5 மணி கோர்த்தா 6 பாசி ஆயிரும். வேறு எதுக்குள்ளே விட தேவையில்லை. ரைட் சைடில் முதல் இதில் ஆரம்பிக்கிறது பாருங்கள். 5 மணி கோர்த்து 5வது மணிக்குள்ள விட்டு எடுக்கிறேன். இங்கேருந்து 5 மணி கோர்த்து அப்படியே உள்ள வந்துட்டேன். இப்போ பக்கத்தில் இருக்க அந்த 6ல் 1 இந்த 5ல் 1 நரம்பு விட்டு எடுக்கணும். மறுபடியும் 3 மணி கோர்த்திங்கன்னா 6 மணி ஆகும். பாருங்கள், 6 6, மறுபடியும் ஒரு 6 தான். வலது பக்கத்தில் இருக்க நரம்பை பக்கத்தில் இருக்க ஒரு 6 மணிலையும் இன்னொரு 6 மணி ஒரு பாசிலையும் உள்ளக்குள்ளே விட்டு எடுக்கணும். எடுத்துட்டு மறுபடியும் இடது பக்கத்தில் 3 பாசி கோர்க்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 6 வந்துருச்சா? இப்போ இதில் கடைசி மணியில் இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு 6 நோக்கில் விடணும். விட்டுட்டு எப்பயும் சொல்கிற மாதிரி இப்படி இதை அப்படியே நம்ம இப்படி திருப்பிக்கிட்டோம்னா நம்ம தோதுக்கு அப்போ தான் பின்ன வரும். திருப்பிட்டு இப்போ இதை இங்கேருந்து 4 மணி கோர்க்கணும்.
இடது பக்கத்துலேருந்து 4 மணி கோர்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஒரு 6 பூ வரும். 6 எண்ணிக்கையில் ஒரு பூ ஒன்று வந்துடும். பாருங்கள், முதல் ஒரு 6, அடுத்து 6, 5, 6, அடுத்து பாருங்கள் இங்கே ஒரு மணிலேருந்து ஒரு 6, 2 எடுத்து 6, அடுத்து 2 எடுத்து ஒரு 6, அப்புறம் 1 எடுத்து ஒரு 6, இப்படி திருப்பி கொண்டு வந்துருக்கேன். மேலே இடது பக்கம் இருந்து மேலே கொண்டு வந்துருக்கேன். இப்போ இங்கே இருக்கேன் பாருங்கள். இதுலேருந்து இப்போ பக்கத்து பாசியில் ஒரு 6க்குள்ளே உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா 2 தான் ஆகும். இங்கே இதில் விட்டுருக்கேன். விட்டுட்டு 3 பாசி கோர்த்திங்கன்னா 5 மணி ஆகும். விட்டு அதில் 2 உள்ளே விட்டுட்டு 3வது மணிக்குள்ளே உள்ளே விட்டுடு. பாருங்கள், 5 வந்துருச்சு. இப்போ அடுத்து இந்த 6லவும் இந்த 6ல ஒரு ஒரு இதில் உள்ளே கூடணும். நரம்பை வலது பக்கம் நரம்பை விட்டு எடுக்கணும். இப்போ 3 பாசி கோர்த்து 6 பூ வாக்கணும். ஏன் கேட்டிங்கன்னா 5 6 5 தான் வரும். அதனால் 3 பாசி போட்டு 3வது பாசிக்குள்ளே வலது நரம்பை விட்டு எடுக்கணும். இப்போ 6 வரும். 5 6 5 6 வருதா? அடுத்து பக்கத்தில் இருக்க 2 6க்குள்ளே இதுங்கிட்ட ஒரு 6க்குள்ளே இங்கிட்ட 6ல் ஒரு ஒரு பாசி உள்ள கொட்டு எடுக்கணும். எடுத்துட்டு இப்போ 3 பாசி உள்ளே கொட்டு இந்த பக்கம்லாம் எடுத்துக்கலாம், லெஃப்டோ ரைட்டோ. ஏன்னா முடிஞ்சிருச்சு. இதோட நம்ம நாட்டு போட்டு முடிக்க வேண்டியதான். இந்த 3 பாசி விட்டு கடைசி பாசிக்குள்ளே விட்டு எடுக்கணும். இது போட்டு முடிச்சிட்டோம். பாருங்கள், இப்போ கரெக்டாக முடிக்குது. இப்போ பாருங்கள், இங்கே இங்கேயும் சேமாக இருக்கும் பார்த்தா. இப்போ இந்த வயரை எப்படி பண்ணணுங்கிறத நிறைய வீடியோவில் பார்த்துக்கலாம். இது சொல்லித்தரேன். நம்ம வந்த பாதையில் ஒவ்வொரு நேரமும் உள்ளே விட்டு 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 இது இங்கே இங்கே இங்கேன்னு இப்படி விடணும். இந்த இருக்கிறத இதுக்குள்ளே விடணும். விட்டு எடுக்கிறப்ப கட் பண்ணாமல் ரிவர்ஸ்லேயே போயிடணும். பின்பக்கமாக நம்ம வந்த பாதையில் அடுத்தடுத்த பாசி பக்கத்தில் எங்கெங்கே வருதோ அந்த வயரை முடிஞ்ச அளவுக்கு இந்த பக்கம் ஒரு 5-6 பாசிக்குள்ளேயும் அங்கிட்டு அந்த நரம்பையும் 5-6 பாசியும் உள்ளே கொட்டு விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு போட்ட பொம்மையும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இன்னும் நல்லா அழுத்தமாக பிடிச்சி, எப்பயும் பின்னுறப்ப ஒரு பிடிச்சி டைட் பண்ணியே பின்னிங்கன்னா பொம்மை இன்னும் பல வருஷங்கள் உழைக்கும். ஒரு குழந்தை கையில் கொடுத்து விளையாட கொடுத்தா கூட 10-20 வருஷம் இருக்கும். இது ஷோகேஸில் வச்சு பார்த்தோம்னா 50 வருஷம் கூட வாழும். நம்ம போடுறதுல டைட்னஸ் வேணும். ஒவ்வொரு அடியும் போடுறப்ப கொஞ்சம் இழுத்து ரெண்டு கையால் இழுத்து இழுத்து போட்டுகிட்டே இருக்கப்ப அது நல்லா டைட் ஆகும். இந்த ஒவ்வொன்றும் இப்படி டைட் பண்ணுறவங்க இப்படி இழுக்கணும், இழுத்து டைட் பண்ணணும். இப்போ இந்த பக்கம் இருக்கிற நரம்பு ஃபுல்லாக இங்கே இருக்க பாசியில் சுற்றி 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 மாறி மாறி இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கொண்டு வந்துடுவேன். அப்போ அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். போட்டாச்சு. இப்போ அழகாக வந்துருச்சு. இதுக்குள்ளே ஒரு முத்து பாசி உள்ளே வச்சு பார்த்தா அழகாக இருக்கும். இது நம்ம இதோட சேர்த்து வச்சாலும் சரி, இல்லை உள்ளே வச்சுட்டு இது பண்ணாலும் சரி, இல்லை இந்த ஒரு பாசியோட ஏதோ ஒரு பாசிக்குள்ளே விட்டு எடுத்து மேலே அதே எண்ணிக்கையில் இன்னொரு பாசிக்குள்ளே விட்டு எடுத்தால் அழகாக ஒரு சிப்பிக்குள்ளே முத்து இருக்கிறது கிடச்சிரும். Thank you. நீங்களும் இதை போட்டு பாருங்கள். நன்றி.